மோசடி ஆவணங்கள் ரத்து செய்வது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல சில வழிகாட்டுதல்களை வகுத்திருக்கு. இந்த தீர்ப்பு எப்போ வந்திருக்குன்னு பார்த்தா 15/12/2020 அன்று இதை வழங்கியவர் மாண்புமிகு நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். ஏற்கனவே அவர் ஒரு வழக்குல மோசடி ஆவணம் சம்பந்தமாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, பதிவுத்துறையில இந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்ய முடியாதுல, ஆனால் ஈசியில வந்து நீங்க மாற்றம் செய்வதன் மூலம் முந்தைய ஆவணம் ரத்தாகிரும், மோசடி ஆவணம் ரத்தாயிரும். அதை தொடர்ந்து அந்த நிலத்தின் உரிமையாளர் அடுத்தடுத்த ஆவணப்பதிவுகள் செய்வதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது, நீங்க ஈசியில மாற்றம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்குல தீர்ப்பு வழங்கியிருந்த ஏற்கனவே நம்ம காணொலியாக பதிவு செஞ்சிருந்தோம். அதே போல்தான் இந்த வழக்குலையும் பல ஒரு காரசாரமான விவாதங்களை நடத்தி சில வழிகாட்டுதல்களை வழங்கியிருக்கிறாங்க. அதுல முதலாவதாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மோசடி ஆவணம் சம்பந்தமாக அந்த பாதிப்புக்குள்ளான நபர்களை சிவில் நீதிமன்றத்தில் போய் நீங்க சிவில் சூட் போட்டு உங்கள் உரிமையை மீட்டெடுத்துக்கோங்க என்று சொல்வது எந்த விதத்துல நியாயம், இது எந்த விதத்துல ஏற்புடையதாக இருக்கும்? இதனால் அவர்கள் துன்பத்திற்கு உள்ளாவாங்களோ தவிர்த்து நேர விரயம் பண விரயம் எல்லாம் அவங்களுக்கு ஏற்படும். இது இதற்கு உகந்ததல்ல. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் அந்த மோசடி ஆவணம் பதிவு செய்த நபர்கள் இன்பமாக இருப்பாங்க, இந்த இடத்தை பறி கொடுத்த நபர்கள் துன்பத்துல இருப்பாங்க. அதனால் கீழமை நீதிமன்றம் போக சொல்வது சரியான தீர்வாக இருக்காது அப்படின்னு சொல்லி முதலாவதாக ஒரு வழிகாட்டுதலை சொல்லியிருக்காரு. இரண்டாவதாக என்ன சொல்றாரு அப்படின்னா, மோசடி ஆவணம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த பதிவு செய்யப்பட்ட மோசடி ஆவணத்தை ரத்து செய்வதற்கு இந்த பதிவுத்துறைக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. ஆனால் இதை மோசடி என்று அறிவிக்கணும். அப்படி அறிவிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மோசடி ஆவணம் சம்பந்தமாக பதிவு சட்டம் 1908 பிரிவு 83ல வரக்கூடிய புகார் மனுக்களை நீங்க தாராளமாக விசாரணை செய்யலாம். விசாரணை செய்து மோசடி என்று அறிவிக்கலாம். ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. மோசடி என்று அறிவிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. அதனால் நீங்க வரக்கூடிய புகார் மனுவை தட்டி கழிக்காமல் அவர்களை வந்து உரிமையியல் நீதிமன்றத்தில் உரிமையை நாடிக்கொள்ளுங்கள், தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்வது ஏற்புடையது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வழிகாட்டுதலாக, ஒரு மோசடி ஆவணம் என்று நமக்கு தெரிந்த பின்பு அவங்கள போய் நீங்க போய் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடுங்கன்னு சொல்லக்கூடாது. நாங்கள் நீதிமன்றம், இந்த உயர் நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்பை அவர் கொண்டு போய் சார்பதிவாளர் அலுவலகத்தில் registration fees, stamp duty fees எல்லாம் கட்டி பதிவு செய்யப்படும் பட்சத்தில் அது முந்தைய மோசடி ஆவணத்தை ரத்தாக்கிறோம். ஆட்டோமேட்டிக்கா அதை ரத்து செய்வதற்கு ஒரு வழிவகையாக இருக்கும். ஆகையால் இந்த தீர்ப்பானது பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு காணொலி பதிவு செஞ்சோம். இந்த மாதிரி சிவில் வழக்குகள்ல வழங்கக்கூடிய தீர்ப்புகளை எப்படி பதிவு செய்யணும், எந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றி பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த வழக்கு எங்க நடந்திருக்கு அப்படின்னா, ASL Rajan என்பவருக்கு 3.11 ஏக்கர் நிலமானது 1971 காலகட்டத்துல அரசு மூலம் கிடைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு இது எப்படி கிடைச்சிருக்கு அரசு மூலம் அப்படின்னா, இனாம் செட்டில்மெண்ட் சட்டம், இனாம் செட்டில்மெண்ட் ஆக்ட் 1963 படி அவருக்கு கிடைச்சிருக்கு. நிறைய நபர்கள் வந்து இந்த மோசடி ஆவணம் பதிவு ரத்து செய்யணும், எங்களுக்கு இது சம்பந்தமாக வழிகாட்டுதல் வழங்குங்க அப்படின்னு சொன்னது இணங்க பல தீர்ப்புகளை நம்ம பார்த்துட்டு அதுல முக்கியமான ஒரு தீர்ப்பு, ஏன்னா இந்த நிலம் எப்படி வந்துச்சு என்பது இதுல வாதம் செய்யப்பட்டிருக்கு. இனாம் செட்டில்மெண்ட் ஆக்ட் 1963 படி இவருக்கு 3.11 ஏக்கர் இடம் 1971 கிடைச்சிருக்கு. இதனை அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு தனது வாரிசுதாரர்களுக்கு செட்டில்மெண்டா எழுதி வைக்கிறாரு, அரசுக்கு சில இடத்துகளை கொடுக்கிறாரு. இப்படிப்பட்ட அந்த நேரத்துல இதை சுமார் அவர்கிட்ட இருந்து பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில நபர்கள் ஏற்கனவே வந்து சில வழக்குகளை தொடுத்திருக்காங்க. அந்த வழக்கு தொடுத்ததற்கு ஏற்ப அவர்கள் என்ன பண்றாங்க, அந்த வழக்குல தோற்றும் போயிருக்கிறாங்க. 1979 காலகட்டத்துல இவர்கிட்ட அந்த நிலத்தை வாங்கணும், எங்களுக்கு உரிமை என்று ஒருத்தங்க உரிமையியல் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கானது 1988 டிஸ்மிஸ் ஆகி இந்த இடமானது ASL Rajan என்பவருக்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து 1997 ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கும் பாத்தீங்கன்னா 2003 டிஸ்மிஸ் செய்யப்பட்டு இந்த இடமானது ASL Rajan என்பவருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சொந்தமான இடத்தை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, 2015 ஒரு மோசடி ஆவணத்தை வந்து பதிவு செய்யறாங்க. 15/4/2015 அன்று ஒரு மோசடி ஆவணம் பதிவு செய்யப்படுது. இந்த மோசடி ஆவணத்தை ரத்தாகணும், செல்லாதாக அறிவிக்கணும்னு சொல்லி 3 வழக்குகளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது. இந்த 3 வழக்குகளும் இந்த நீதியரசர் என் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலை விசாரணைக்கு வருது. இந்த 3 வழக்குகளையும் அவர் ஒன்றாக இணைத்து ஒரு காமன் ஆர்டராகத்தான் இந்த வழக்குல போட்டிருக்காங்க. 3 வழக்கும் ஒரே உத்தரவு தான் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வழக்கை பொறுத்தளவு 3 விடயங்களை நம்ம வந்து கட்டாயமாக விவாதம் செய்யணும், பரிசீலனை செய்யணும். முதலாவதாக, இந்த நிலம் எப்படி இவருக்கு வந்தது, இந்த நிலத்தின் உரிமையை இவர் எப்படி நிலைநாட்டினாரு, இந்த உண்மையான உரிமையாளர் இவர்தானா என்பதை கட்டாயமாக விவாதம் செய்யணும். இரண்டாவதாக, இந்த 2015ஆம் ஆண்டு ஒரு மோசடி ஆவணம் பதிவு செய்யப்பட்டதாக ஒரு இந்த வழக்குல சொல்லப்பட்டிருக்குல, அந்த மோசடி ஆவணம் உண்மையிலேயே மோசடி ஆவணம் தானா?
அந்த மோசடி ஆவணம் எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கு, இதை நம்ம மோசடி ஆவணம் என்று அறிவிக்கலாமா அறிவிக்க கூடாதா என்பதை நம்ம விவாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல இந்த மோசடி ஆவணத்தை ரத்து செய்வதற்கான அதிகாரம் கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்துல இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் எப்படி செயல்படணும், எந்த மாதிரி சூழ்நிலையில செயல்படணும், பொதுமக்களுக்கு இந்த மோசடி ஆவணம் சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஏதாவது புகார் கொடுத்தா இவருக்கு எந்த மாதிரி நிலைப்பாட்டை எடுக்கணும் என்பது சம்பந்தமாக நம்ம இதுல விவாதம் செய்யணும். மூன்று வகையான விவாதங்களை எடுத்துட்டு இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ASL Rajan என்பவருக்கு 3.11 ஏக்கர் இடமானது இனாம் செட்டில்மெண்ட் ஆக்ட் 1963 படி அவருக்கு 1973 ஆண்டுல இருந்து விசாரணை நடத்தப்பட்டு அந்த இனாம் செட்டில்மெண்டோடைய அசிஸ்டன்ட் ஆபீசர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு பட்டா கொடுக்குறாங்க. பட்டா எப்ப கொடுக்குறாங்க அப்படின்னா 24/12/1999 அன்று அவருக்கு TSFR என்று சொல்லக்கூடிய டவுன் சர்வே ஃபீல்டு ரிஜிஸ்டரில் மாற்றம் செய்யப்பட்டு பட்டாவாக வழங்கப்பட்டிருக்கு. அப்ப நிலம் இவருக்கு உண்மையான நிலம்தான், இவருக்கு சொந்தமான நிலம்தான். அதையும் தாண்டி இந்த நிலத்திற்கு உரிமை கோரி இரண்டு வழக்குகள் உரிமையியல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு இரண்டு வழக்குகளும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு அதுல ASL Rajan என்பவருக்கு உரிமையை நிலைநாட்டுது. அப்ப இதன் மூலம் இந்த வழக்குகள் மற்றும் இந்த பட்டாவின் ஆவணத்தின் அடிப்படையில நிலமானது ASL ராஜனுக்கு உரிமையான நிலம். இந்த நிலத்தை அவர் என்ன பண்றாரு அப்படின்னா 31 பிளாட்டுகளாக பிரித்து அதுல சில இடங்களை வந்து அதாவது இன்னர் ரிங் ரோடுக்கு வந்து அரசுக்கு கொடுத்து அதற்கு மூலம் பணமும் பெற்றிருக்காரு. அதன் இதுல இருந்து நம்ம பார்த்தோம்னா நிலத்துக்கு இவர் உரிமையாளர். ரெண்டாவது, 2006ஆம் ஆண்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இவருடைய மகள்களுக்கும் பேரன்களுக்கும் இந்த நிலத்தை செட்டில்மெண்ட் ஆவணமாக எழுதி கொடுத்துட்டாரு. அப்ப நிலம் வந்து அவங்களுக்கு கைமாறிடுச்சு. அதன் பின்பு இவங்க என்ன பண்றாங்க, 2015ல மோசடியாக இவங்க என்ன பண்றாங்க, பட்டாவில் RDO மூலமாகவும் தாசில்தார் மூலமாகவும் பட்டாவில் திருத்தம் செஞ்சு அவங்க பேரை உள்ள கொண்டு வராங்க. அப்ப இவங்க 1979ல இருந்தே போராடிட்டு தான் இருக்காங்க ஆப்போசிட் பார்ட்டி, எப்படியாச்சும் இந்த நிலத்தை நம்ம புடிங்கிடணும், கையகப்படுத்தணும்னு சொல்லி. அப்ப அந்த ஏமாற்றக்கூடிய நபர்கள் தொடர்ந்து ஏமாற்றுவாங்க, நம்ம தான் விழிப்புடன் செயல்படணும். அப்ப 1979ல வழக்கு போட்டிருக்காங்க, 1999ல வழக்கு போட்டிருக்காங்க. 2015ல அவங்க என்ன பண்றாங்க, பட்டாவை தன் பெயர்களுக்கு மாற்றம் செய்யறாங்க. இதனை எதிர்த்து சம்பந்தப்பட்ட நபர்கள் என்ன பண்றாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துல இரண்டு வழக்குகள் 2015 அன்று தொடுக்கிறாங்க. இந்த இரண்டு வழக்குலையுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலம் இவங்களுடைய ஆவணத்தின் அடிப்படையில இவங்ககிட்ட தான் இருக்கு, முந்தைய பட்டாவும் இவங்களுடைய பேர்ல தான் இருந்திருக்கு. இதை இந்த வருவாய்த்துறை வந்து எப்படி விசாரணை செய்யாமல் இவங்களுக்கு பட்டா கொடுத்தீங்க? உடனடியாக அந்த ஆர்டிஓ கோட்டாட்சியர் என்ன பண்ணணும், இந்த பட்டாவை ரத்து பண்ணணும், அந்த ரத்து பண்ணி முந்தைய நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சதற்கு இணங்க இந்த பட்டா ரத்தாயிருக்கு. ரத்தாயி அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, முந்தைய நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, பல நபர்களுக்கு வந்து பட்டாவோட தவறு நடந்துச்சா பத்திரத்துல தவறு நடந்துச்சா என்பது நிறைய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். இங்க என்ன பண்ணிருக்காங்க, பட்டாவில் திருத்தம் செஞ்சு பத்திரப்பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் பட்டாவை ரத்து செய்ய சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. பட்டா ரத்தானதுக்கு அப்புறம் திரும்ப பத்திரத்தை ரத்து செய்ய சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. நிறைய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பட்டாவை வந்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. பட்டா வச்சுதான் அவங்க பத்திரப்பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, பத்திரம் தப்பு பத்திரம் தப்பும்பாங்க. சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, ஆள் மாறாட்டம் செய்து மோசடியாக பத்திரம் பதிவு செஞ்சு பட்டா மாற்றம் பண்ணியிருப்பாங்க. இப்படிப்பட்ட நேரத்துல இந்த நபர்கள் பத்திரத்தை ரத்து செய்யணும், ஃபர்ஸ்ட் பட்டாவை ரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, பட்டா தப்பு பட்டா தப்புன்னு வருவாய்த்துறையிலேயே மனு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வருவாய்த்துறை என்ன சொல்லும், நாங்க ஆவணத்தின் அடிப்படையில பட்டா கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படியே நழுவிட்டு போயிருவாங்க. இதுல நீங்க ரொம்ப விளக்கமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது, பட்டா வச்சு பத்திரம் பதிவு பண்ணியிருக்கா இல்ல பத்திரத்தை வச்சு பட்டா வாங்கிட்டு, இதில் எதில் முதலாவதாக மோசடியாக உருவாக்கப்பட்ட ஆவணம் என்பதை நீங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாற்போல் நீங்க செயல்படணும். அப்ப இதுல பட்டா தவறுதலா இருக்கா, இதை ரத்து செய்ய சொல்லி வழக்கு போட்டு அது ரத்தாயிருச்சு. இதற்கு இடைப்பட்ட நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க, 15/2/2015 அன்று 2 செட்டில்மெண்ட் ஆவணத்தை அவங்க பேர்ல எழுதி, ஏன்னா பட்டா வந்துருச்சு பாத்தீங்களா, பட்டா இருக்கும் போதே அவங்க எழுதிருந்தாங்க. எழுதின உடனே இது தவறு என்றுதான் அவங்க நீதிமன்றத்துக்கு வராங்க. அப்ப ஃபர்ஸ்ட் பட்டாவை ரத்து பண்றாங்க, அப்புறம் பத்திரத்தை ரத்து பண்றாங்க. ரத்து பண்ணதுல இதுல நீதியரசர் என்ன பண்றாரு அப்படின்னா மிக தெளிவாக வந்து இந்த விவாதத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப மனுதாரர் என்ன சொல்றாங்கன்னா, பட்டாவும் ரத்தாயிருச்சு, ரத்தான உடனே பத்திரம் மோசடியாக பதிவு செய்யப்பட்டதால் நாங்க மாவட்ட பதிவாளருக்கு பதிவு சட்டம் 1908 பிரிவு 83 படி விசாரணை செய்ய சொல்லிதான் நாங்க மனு கொடுத்தோம். அப்படிப்பட்ட நேரத்தை அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க சிவில் நீதிமன்றத்தை நாடிக்கோங்கன்னு சொல்லி எங்களுக்கு டைவர்ஷன் பண்ணிட்டாங்க. எங்களுடைய மனுல 77A 77B நாங்க எங்கேயுமே குறிப்பிடல. அப்படி இருக்கும் பட்சத்துல எப்படி நாங்க வந்து பத்திரத்தை ரத்து செய்ததா கேட்டு அவங்க சிவில் நீதிமன்றத்துக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நமது 83 விசாரணை செய்யல. விசாரணை செஞ்சு ஈசியில மாற்றம் கொண்டு வருவாங்க. மாற்றம் கொண்டு வந்தா முந்தைய ஆவணம் செல்லாதாகிவிடும், நாங்க அடுத்தடுத்து பத்திரப்பதிவு பண்ணலாம்னு சொல்லி நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா எந்த விதமான மாற்றம் இல்லாதனால நாங்க நீதிமன்றத்தை நாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்த நீதியரசர் சொல்றாங்க, எல்லாம் சரி, நாங்க பரிசீலனை செஞ்சதுலையும் நாங்க வாதம் செஞ்சதுலையும் உங்க மனுதாரர் மற்றும் எதிர்தரப்பு வாதத்தை கேட்டதுல இருந்து நாங்க ஒரு தெளிவுக்கு வரோம்.
இந்த வழக்கை பொறுத்தளவு முந்தைய பல வழக்குகள் நடந்திருக்கு. முந்தைய பல வழக்குகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மனுதாரருடைய தகப்பனாரான ASL Rajan என்பவருக்கு சாதகமாக இருக்கு. அதனால் இந்த இதுல நாங்க சரியான தீர்ப்பு வழங்குவதற்கு எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சொத்தானது ASL Rajan மற்றும் அவர்களோட வாரிசுதாரர்களுக்கு சொந்தமானது. இந்த சொத்துக்கு மோசடி ஆவணம் பதிவு செய்யப்பட்டதால் இந்த ஆவணத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் பதிவுத்துறைக்கு கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட மோசடி ஆவணத்தை பதிவு செய்தவர்கள் நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது, ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்க கொடுக்கக்கூடிய தீர்ப்பை நீங்க நேரடியாக எடுத்துட்டு போய் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நீங்க ஸ்டாம்ப் டியூட்டியும் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் கட்டி இதை பதிவு செய்வதன் மூலம் முந்தைய ஆவணம் செல்லாதாயிரும். இதற்காக நீங்க நீதிமன்றத்தை போய் சிவில் நீதிமன்றத்துக்கு கதவை தட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பத்திரத்தை தான் நம்மளால ரத்து செய்ய முடியாது. ஆனால் அது ரத்தாவதற்கு பல வழிகள் இருக்கு. அந்த வழியை நம்ம கையாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு ஆகச்சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க தீர்ப்பு தான். நான் உண்மையிலேயே வந்து ஏற்கனவே ஒரு வழக்குல வந்து நம்ம வில்லங்க சான்றிதழை மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரத்தை பதிவு செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே நிறைய வழக்குகள்ல தீர்ப்பை கொண்டு போய் நம்ம பதிவு செய்வதன் மூலம் நமக்கு அந்த நிலம் கிடைக்கும், முந்தைய போலி ஆவணம் ரத்தாயிரம் சொல்லி பல நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. அதுல இதுவும் ஒரு வகையான நீதிமன்ற தீர்ப்பு. மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.